மயிலை கூட்டிகிட்டு சரவணன் ரொம்ப கோவமாக வந்துட்டு மயிலோட வீட்டுக்கும் போகிறாங்க. அங்கே போனோன்னு சொல்கிறாங்க, இங்கே பாருங்க போனால் போதுன்னு சொல்லிட்டு நீங்களும் உங்கள் குடும்பமும் பண்ண வேலைக்கெல்லாம் வந்து இருந்துட்டு போகிறான்னு சொல்லி மயிலை வீட்டில் இருக்க சொன்னால் நான் என்ன இன்ன வரைக்கும் வீட்டில் உண்மையை சொல்லாமல் இருக்கேன். அதெல்லாம் நீங்கள் நினச்சி கொஞ்சம் கூட நினச்சி நன்றி கடனை யோசிச்சு பார்க்காம தேவையில்லாமல் இப்போ எதுக்குங்க இவர் இந்த மாமா வந்து எதுக்கு கடைக்கு வந்துட்டு இருக்காரு, அவர் தான் வந்தாருன்னு பார்த்தா வந்தாலும் கையும் காலையும் வச்சுட்டு கம்முன்னு இருக்காமல் வீட்டுக்கு பொருள் எடுத்துகிட்டு போகிறதும் பணத்தை எடுத்துகிட்டு போகிறதுமா இருக்காரு. ஏன் இங்கே பார்த்தா கம்முன்னு இருக்க மாட்டாமல் இவளும் வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டான்னு சொல்லிட்டு இதான் சான்ஸ்னு சொல்லிட்டு கடையில் வந்து கல்லால் உட்காந்துட்டு இருக்கா. என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? என்ன வேணால் பண்ணலாம், எப்படி வேணால் பண்ணிக்கலாம், இவங்களுக்கு நம்ம பொண்ணை கொடுத்துருக்கோம்ல, எது பண்ணாலும் அவங்க அடங்கி போய் தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கிறீங்களா, என்னதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மாப்பிள்ளை எப்படிலாம் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி மயிலோடைய அம்மா கேட்குறாங்க. அப்போ மயிலோடைய அப்பா, என்னப்பா உங்கள் அப்பா தானே வந்துட்டு கடைக்கு வேலைக்கு வர சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், எங்கள் அப்பா கடைக்கு வேலைக்கு வர சொன்னார் தான், இல்லைன்னு நல்லா சொல்லலை, ஆனால் வந்தால் வந்த இடத்துல கையும் கழுவி வச்சுட்டு கம்முன்னு இருக்க முடியாதா? நானும் சரி ஓகே ஏதோ தெரியாமல் வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா ரொம்ப வர வர ஓவராக பண்ணிட்டு இருக்கிறீங்க, நம்ம கடை தான் நம்ம கடை தான் சொல்லிட்டு வீட்டிலேருந்து திங்ஸ் எடுத்துகிட்டு போகிறீங்களே, இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லையா? பொண்ணை வச்சு வாழ்கிறதே பெரிய விஷயமா இருக்குது, உங்கள் பொண்ணு நீங்கள் பேசுகிற பொய் எல்லாம் கேட்டுட்டு இந்த லட்சணத்தில் அங்கேருந்து வந்து பொருள் எடுத்துகிட்டு வரீங்க, நம்ம வந்து சம்மந்தி ஒன்றும் சொல்ல மாட்டாருன்னு சம்மந்தி ஒன்றும் சொல்லாமையே இருக்கட்டும், அவர் வந்து வந்து பெரிய மனசுத்தனமாக வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி நினச்சி சொன்னதாகவே இருக்கட்டும், ஆனால் அதெல்லாம் கொண்டு வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை, உடம்புலாம் கூசல உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. போதுங்க மாப்பிள்ளை, இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க மாப்பிள்ளை, அந்த பொருளுக்கான காசு என்னவோ அதை நான் வந்து என் சம்பளத்துலேருந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் கடைக்கே வேலைக்கு வர வேண்டாம்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சம்பளத்துலேருந்து கொடுக்குங்கிறீங்க, என்னமோ போனால் போதுன்னு சொல்கிற மாதிரி எங்கள் வீட்டு எங்கள் கடையிலேருந்து பொருள் எடுத்துக்கிட்டே அன்றைக்கே வந்து எங்கள் மாமா என்ன சொன்னார், போகிறப்ப வந்துட்டு அந்த கடையில் என்னென்ன எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கணக்கு எழுதி வைங்கன்னு சொன்னாங்களே, கணக்கு எழுதி வச்சிங்களா நீங்கள்? அவ்வளோ ஞானஸ்தனாக இருந்தால் இல்லை நல்லவனாக இருந்தால் நீங்கள் அப்படி பண்ணியிருக்கணும்ல, அதுவுமே பண்ணலையில்லை நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு மயிலோட அம்மா, இங்கே பாருங்க தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவளை இங்கே கூட்டிகிட்டு வந்தது காரணமே என்ன தெரியுமா, இது அத்தனையும் பொய், இதெல்லாமே போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு தாங்கிட்டு இருந்தா இப்போ அடுத்ததாக வந்துட்டு நகையை வந்து போலி நகையை வச்சுருக்கீங்க, பேங்க்கில் பார்த்தோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே லாக்கருக்குள்ளேயே வச்சு நான் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோம் மயிலோடைய அம்மா அப்படியே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. என்ன எப்படா இந்த உண்மை வெளில வந்துருந்தானே பார்க்குறீங்க, உங்கள் தொல்லை தாங்க முடியாமல் சரி ஓகே அந்த நகையை எடுத்து கொண்டுட்டு வந்து எப்படியோ வந்து ஒரு கடையை வச்சு கொடுத்துட்டா ஓ இதான் இவரோட தொல்லை தாங்க இல்லாமல் இருக்குமே, அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட கையில் எங்கிட்ட இருந்து கையில் காசு போட்டு கொடுக்குற அளவுக்குலாம் நீங்கள் ஒர்த்து கிடையாது, அதனால தான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மயிலுடைய நகையை வச்சு பண்ணிடலான்னு சொல்லிட்டு போய் நகை எடுக்கலான்னு போனால் இவ பாக்ஸ் தனியாக இருந்தது, எடுத்து ஓப்பன் பண்ணுவேன்னு பண்ணால் அப்படியே கருகருன்னு இருக்குது. பார்த்தோன்னே தெரிஞ்சது அது போலி நகைன்னு சொல்லிட்டு வீட்டில் வெளில எடுத்துகிட்டு வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆயிராது, இருந்தாலும் வந்துட்டு உங்ககிட்ட என்ன தான் பேசுறதுன்னு தெரியல, எனக்கு அவ்வளோ கோவம் இருந்துச்சு, அம்புட்டு கோவம், அதனால தான் இவளை கடையிலேருந்து அப்படியே அழைச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன போலி நகையை வச்சு எங்களை வந்து ஏமாத்துறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அது என் பொண்ணுக்கு போட்ட நகை, அது போலி நகையாக இருந்தால் என்ன, இல்லை ஒரிஜினல் நகையாக இருந்தால் உங்களுக்கு என்னங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது நல்லா இருக்கேங்க, ஊர் உலகத்துலலாம் வந்துட்டு பொண்ணுக்கு தானே போடுறோம், அதனால என்ன வேணால் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் கொடுக்குறாங்களா, இல்லையே, மற்றவங்களாம் வந்துட்டு நகைனா 10 பவுன்னா 10 பவுன், 5 பவுன் 5 பவுன் போடுறாங்களே, நீங்கள் ஏங்க இப்படி பண்ணுறீங்க? ஏமாற்றி கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாமல் வாய்களே பேசுகிறீங்க, நீங்கள் பண்ணதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க உங்களுக்கு இப்போ நகை தான் வேணுமா? நகை தான் இப்போ முக்கியமாக உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்குங்க வேணும் உங்கள் நகையெல்லாம்? எதுக்கு இப்படி பொய் பேசுகிறீங்க தான் நான் கேட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லைங்க உங்களுக்கு நகை தான் வேணும் போல இருக்குது, அதனால தான் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க அப்படியே வந்து மாற்றி பேசி அப்படியே நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக அப்படியே வந்துட்டு திருச்சி பேசலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க உங்களுக்கு நகை வேணும், அதனால தான் இத்தனை நாள் இத்தனை பிரச்சனைக்கும் வந்துட்டு எதுக்குமே வந்து வீட்டில் வந்து இப்படி சத்தம் போடாமல் இருந்தவர் இப்போ இந்த நகைக்காக வந்து போடுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், ஏன் ஃபஸ்ட் டைம் இப்போ கையும் களவுமா படிக்கலன்னு சொல்லிட்டு இப்போ 12th தான் முடிச்சிருக்கான்னு சொல்லி விஷயம் தெரிஞ்சோன்னவே வந்துட்டு நான் வந்து உங்கள்கிட்ட சண்டை போடலையா? இப்போ ஹோட்டலுக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி தெரிஞ்சோன்னவே சும்மா மாற்றி பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மயில் கிட்ட வந்துட்டு இங்கே பாருடி, உங்கள் வீட்டில் வந்துட்டு நகை வேணும், அது மட்டும் இல்லாமல் நீ வேலைக்கு போகணும், இது எல்லாத்தையும் எதிர்பார்க்காங்க, இதெல்லாம் நான் சும்மா விட போகிறதில்ல, நான் போய் கேஸ் போட போகிற பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ என்ன கம்ப்ளைண்ட் பண்ண போகிறீங்களா? போய் பண்ணுங்கள், அதுக்கு முன்னாடி நாங்கள் பண்ணுறோம், எங்கள் குடும்பத்தையும் ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், சட்டப்படி வரதட்சணை கொடுக்குறது தப்பு, வாங்குறதும் தப்பு, தெரியுமில்ல? நீங்கள் கேட்குறீங்க, திரும்ப திரும்ப கேட்குறீங்க, எங்களால் முடியாத உங்களை மறுபடியும் மறுபடியும் வந்து தொந்தரவு பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு போய் நான் கேஸ் கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுங்களேன், கொடுத்தா பாருங்களேன், அதுக்கப்புறம் நடக்க இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா வந்துட்டு கிளம்பி போயிடுறாங்க வீட்டுக்கு. இங்கே பாரு, இனிமேல் வந்து வீட்டு பக்கம் வந்துடாதேன்னு சொல்லிட்டும் போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் வந்துட்டு கோமதி வந்துட்டு என்னடா கடையிலேருந்து நீங்கள் சீக்கிரம் வந்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு வந்து உடனே வந்து பாண்டியன் சொல்கிறாங்க, ஆமாம் ஏதோ தலைவலிக்குன்னு சொல்லிட்டு இருந்தான், அது மட்டும் இல்லாமல் மயிலும் பின்னாடியே கிளம்பி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா என்னாச்சுடா, எங்கடா மயில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட தான்டா வந்தா, கடையில் இல்லையே அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கேட்குறாங்க. இல்லைப்பா ஏதோ அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவளுக்கு எப்பவுமே அவங்க அம்மா வீட்டு நினப்பு தான் அப்படிங்கிற மாதிரி கோமதி சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்துட்டு இங்கே மயிலோடைய அம்மா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருன்னு சொல்லிட்டு ஒரு போலீஸையும் கூட்டிகிட்டு வராங்க. வந்தோடனே என்னங்க யாருங்க வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. என்னடா போலீஸ் எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி என்னாச்சுங்க என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே போகிறாங்க. இங்கே யாருங்க இங்கே சரவணன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே தான் இருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்கிறப்போ என்னாச்சுங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என் மேலே கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற மாதிரி அப்போ பாண்டி வந்துட்டு என்னடா என்னடா கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் அவங்க மயிலோடைய வீட்டிலையா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பிரச்சனை, கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு என்னடா பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறப்போ இருங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலி நகையை இந்த மாதிரி படிக்காத விஷயம் அது எல்லாத்தையும் சொல்லிட்டு இப்போ பொண்ணை வந்து வேலைக்கு அனுப்பணும், அதே போல் வந்துட்டு வரதட்சணை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இவங்க போய் பொண்ணு வீட்டில் போய் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுறாங்க. அதான் அவங்க அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க யார் என்ன வந்து சொன்னாலும் நீங்கள் உடனே கம்ப்ளைண்ட் எடுத்துக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சண்டைக்கு போகிறாங்க. அப்போ வந்துட்டு பாண்டியன் சொல்கிறாங்க, கொஞ்சம் அமைதியாரு, என்ன ஏதுன்னு விசாரிப்போம், ஏன்டா இதெல்லாம் உண்மையாடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாப்பா போலி நகையை வந்து தான் போய் வீட்டில் கேட்டதெல்லாம் உண்மைதான், ஆனால் வந்துட்டு நகையை கொடுத்தே ஆகணும்லாம் நான் கேட்கல, அவங்க வீட்டில் வந்து அவங்களுக்கு விருப்பம் போடுறதும் போடாமல் இருக்கிறதும் அதுக்காக வந்துட்டு நகை கொடுங்கன்னெல்லாம் நான் கேட்கவே போகல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க கையங்களும் மாட்டினதுக்கப்புறம் யார் தான் வந்து ஆமாம் நான் இப்போ பண்ணது தப்பு தான் சொல்லிட்டு ஒத்துக்க போகிறாங்க, யாருமே ஒத்துக்க போகிறது கிடையாது, நீங்கள் மட்டும் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க தேவையில்லாமல் வார்த்தை விடாதீங்க, என் பையன் அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி கோமதி சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கே அவங்க அம்மா அப்படின்னு சொல்லி பேசுகிறப்போ ஏங்க சம்மதி இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சம்மதின்னு இனிமேல் உங்கள் வாயால் சொல்லாதீங்க, ஏங்க பண்ணுறதெல்லாம் பித்தலாட்டம், படிக்காத பொண்ணை கொண்டு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறீங்க, அதுக்கு மட்டும் இல்லாமல் நகையை வந்துட்டு வந்து போடுறேன்னு சொல்லிட்டு போலி நகையை கொடுத்துருக்கீங்க. சொல்லப்போனால் நாங்கள் தாங்க உங்கள் மேலே வந்து கேஸ் கொடுக்கணும், எல்லா பிரச்சனையாயிருன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி போய் முந்திக்கிட்டு நீங்கள் போய் கேஸ் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மா இவங்ககிட்ட என்னம்மா பேச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்போ, இங்கே பாருங்க தப்பாக ரைட்டோ, நீங்கள் எதுக்குங்க நகையை வந்து கொடுக்கலையேன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்குறீங்களேங்க சார், ஏன் என்ன என்ன நடந்ததுன்னு உங்களுக்கும் தெரியும் தானே, இப்போது அவங்க எல்லாமே சொல்லிட்டாங்கல்ல. ஏங்க சார் போய் போலி நகையை வந்து போலியாக கொண்டு வந்து வச்சுருக்காங்களே, அது தப்பு கிடையாது உங்களுக்கு? இங்கே பாருங்க அந்த நகையை வச்சு நாங்கள் இது வரைக்கும் அதுலேருந்து ஏதாவது விற்றுட்டோமா, அதை ஏதாவது செலவு பண்ணிட்டோமா? இல்லையே. லாக்கரில் போய் பார்த்ததுக்கப்புறம் போலி நகைன்னு சொல்லி சொன்னால் என் இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்கள் சார், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறக்காக யோசிக்காதீங்க, அவங்க பண்ணது தப்பாக ரைட்டாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு மேடம் இப்படிலாம் நீங்கள் வந்துட்டு போய் பேசி வந்துட்டு நகை போடுறேன்னு சொல்லிட்டு எதுக்கு இப்படி வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, நாங்களே இத்தனை சவரன் போடுங்க அத்தனை சவரன் போடுங்கலாம் போடல, அவங்க தான் பொண்ணுக்கு போடுறேன்னு போட்டாங்க, அதெல்லாம் போலி நகையாக இருக்கிறப்போ இந்த இதுக்கு கூட நாங்கள் கேள்வி கேட்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி பாண்டியன்னு கேட்குறாங்க. அப்போ போலீஸ் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. சரிங்க சார் நகை விஷயத்தை விடுங்க, இவங்க பொண்ணு வந்துட்டு எம்ஏ முடிச்சிருக்கா, டபுள் டிகிரி முடிச்சிருக்கான்னுலாம் எதுக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா 12ஆம் கிளாஸே அவள் தாண்டவே இல்லை, காலேஜுக்கெல்லாம் வந்து எட்டி கூட பார்த்தது கிடையாது, எதுக்கு போய் பேசினாங்கன்னு கேளுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கல்யாணம்னா 1 2 போய் பேசத்தானே செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா இதை கேஸே கொடுத்துருக்கூடாதுல்ல, தப்பெல்லாம் அவங்க பேரில் வச்சுட்டு என் மேலே வேறு கேஸ் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நாங்கள் அவங்க மேலே கேஸ் கொடுக்குறோம், எங்கள் குடும்பத்தை ஏமாற்றி அவங்க பொண்ணை கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ அந்த கேஸ் நீங்கள் எடுத்துக்க முடியுமா உங்களால் அப்படிங்கிற மாதிரி கோமதி கேட்குறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சார் என்ன நடந்தது என்ன ஏதுன்னு முழுசாக விசாரிக்காமல் ஒருத்தவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிறக்கா உடனே வந்துட்டு என் பையனை அரெஸ்ட் பண்ணி போகணும்லாம் நினைக்காதீங்க, அவனெல்லாம் எங்கேயும் அனுப்ப முடியாது, அவன் மனசறிஞ்சு அவன் யாருக்கும் தப்பும் பண்ண மாட்டான் கெடுதலும் பண்ண மாட்டான், பண்ண தப்பெல்லாம் இவங்க, இந்த விஷயம் கூட எங்களுக்கு கூட இத்தனை நாளாக தெரியாது, இப்போ நீங்கள் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலோடைய அம்மா வந்து திட்டுறாரு போலீஸ்காரரு. அப்போ சொல்கிறாங்க, இல்லைங்க அவங்க வந்து நகை நகைன்னு பேசினாங்க அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க ஒருத்தவங்க வந்து நீங்கள் பண்ண தப்புன்னு சொல்லிட்டு சுட்டி காமிச்சா உடனே அது மேலே நீங்கள் கேஸ் கொடுப்பீங்களா? பத்தாததுக்கு இப்போயே வந்து அவர் வந்து என்னன்னு கேளுங்க கேளுங்கன்னு சொல்லிட்டு கையோட கூட்டிகிட்டு வந்தீங்க, என்ன இதெல்லாம், உங்கள் பொண்ணு இங்கே மறுபடியும் திரும்ப இங்கே வாழ வர வேண்டாமா, ஒழுங்காக பார்த்து அனுசரித்து போங்க, தேவையில்லாமல் போய் பேசிட்டு இருக்காதீங்க, முடிஞ்சால் சீக்கிரமாக நகையை கொண்டு வந்து எத்தனை நகை எவ்வளோ சவரன் போடுறேன்னு சொன்னீங்களோ அதை போடுறதுக்கு வெளியே பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சார் நீங்களும் திரும்ப நகையை கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு சொல்கிறாங்க சரவணன், இங்கே பாருங்க சார் குடும்பமே போய் பேசிகிட்டு இருக்காங்க, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க.